பயம் என்பதுதான் ஞானத்தின் தொடக்கம் என்று கூட விவிலியம் சொல்கிறது. ஆகவே நமது வாழ்க்கையின் தொடக்கமே பயம்தான். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே பயத்தோடு தான் பிறக்கிறது. அதனால பயம் என்பது நமக்கு நண்பரே தவிர எதிரி அல்ல. நாம தான் அதை எதிரியாக மாற்றி விடுகிறோம். அப்ப பயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, இறைவாக்கினரை இறைவன் அழைக்கும் போது ஒவ்வொருவருமே தன்னுடைய பயத்தை வெளிப்படுத்துகிறார்கள். விடுதலை பயணம் நான்கு பத்திலிருந்து பன்னிரண்டு. ஆ மோசே பயப்படுகிறார். புரியுதுங்களா? என்ன பயம்? அவர் சொல்றாரு, இறைவன் அவரை அழைக்கும் போது அவர் சொல்றாரு, கடவுளே நான் நான் தெ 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 தெக்குவாயன், எனக்கு வாய் வாய் வா வா வாய் குளரும். அப்ப யாருக்கு வாய் குளரும்? யாரு பயப்படுறாங்களோ? ஆகவே மோசே பயங்கரமா பயந்துட்டார் இறைவன் அவரை அழைக்கும் பொழுது. அவர் பொதுவாகவே பயந்தாங்கோலி. அதுதான் சொல்றாரு, என்னுடைய சகோதரர் இருக்கிறாரே ஆரோன்னு, ஆஹ் அவருக்கு தைரியம் இருக்குது, ஆனா நான் பயப்படுகிறேன் என்று சொல்லி. ஆனால் இறைவன் ஒரு பயந்தவரை அழைத்து அவர் அவருடைய பயத்தை இறைவனிடம் வெளிக்காட்டுகிறார். உடனே கடவுள் என்ன செய்யறாரு? அவருக்கு துணிவை கொடுத்து பார்வோனையே சந்திக்கக்கூடிய அந்த அளவிற்கு அவரை உயர்த்துகிறார். மிகப்பெரிய இறைவாக்கினராக அவரை உயர்த்துகிறார். லட்சக்கணக்கான இஸ்ரேல் மக்களை விடுவிப்பவராக அவர் உயர்த்துகிறார்.